செந்தமிழன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் கடந்த சில நாட்களாக பல்வேறு அவதூறுகளை வழக்கம்போல் எதிர்த்தரப்பு செய்தார்கள். கொஞ்சம் கூட யோசிக்காத பலர் வழக்கம் போல செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளையும் அதில் பயணிக்கக்கூடிய தம்பி தங்கைகளையும் குறித்து தவறுதலான புரிதலோடு சில செய்திகளை பகிர்ந்தார்கள். அந்த செய்திகளின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடிந்த மிக முக்கிய விடயமானது, நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு நிலைப்பாடில் இருப்பவர்கள் கூட செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் வசைபாடியதுதான் மிக முக்கிய விடயமாக அனைவராலும் பேசப்பட்டது. இதில் ஒன்றே ஒன்று மிக தெளிவாக இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர் தரப்பினர் எந்த அளவிற்கு குற்றம் புரிந்தாலும், துரோகம் செய்தாலும், மக்களை அழிவு பாதைக்கு எடுத்துச் சென்றாலும் அந்த எதிர்த்தரப்பை ஆதரிக்கக்கூடியவர்கள் எதிர்த்து ஒரு கேள்வி கூட அந்த எதிர்த்தரப்பினரை கேட்டதில்லை. அவர்களுடைய ஆதரவாளர்கள் வாய்மூடி மௌனியாக இருக்கின்றார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் நடக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்கின்றார்கள் என்றால் அது நாம் தமிழர் கட்சி அவர்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கும் சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை தான் ஒட்டுமொத்த அரசியலிலும் செந்தமிழன் சீமான் செய்து காட்ட வேண்டும் என்று பல வருடங்களாக முயற்சித்து வருகின்றார். இருப்பினும் தவறே இல்லாத பொழுதும் ஒரு சிலர் இங்கே அமர்ந்து கொண்டு நாம் தமிழர் கட்சி தவறு செய்தது போன்று சுட்டிக்காட்டுவது என்பது அபத்தமான ஒரு உண்மை. மேலும் செந்தமிழன் சீமான் கடந்த 14 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அரசியல் பயணத்தில் இருந்த துன்பங்களை ஒருவர் கூட இங்கே உணர்ந்துவிட முடியாது. அதன் பின்பு எவ்வளவு வழிகள் இருக்கிறது என்பது குறித்தான புரிதல் இங்கே எவருக்கும் இருப்பதில்லை. வெறுமனே வாயால் பேசிவிடலாம், கையில் ஒரு வலையொலியை வைத்து கூறிவிடலாம், கையை வைத்து எழுதிவிடலாம் சமூக வலைதளங்களில் என்றெல்லாம் சிந்தனைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கும் இவர்கள் இதற்கு பின்பு இருக்கக்கூடிய அரசியலையும் அரசியல் புரிதலையும் அரசியல் செய்யக்கூடிய எதிர்த்தரப்பினரையும் கொஞ்சம் கூட புரிதல் அற்றவர்களாக தான் இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த செயல்பாடு மூலம் நடந்த மிக வேதனையான விடயம். நாம் தமிழர் கட்சியை விட, நாம் தமிழரை விட, நாம் தமிழர் சொல்கின்ற கொள்கைகளை விட, தமிழ் தேசிய பற்றை விட இன்னொரு புதிய கட்சி தமிழ்நாட்டில் உருவாகி அதை போன்று செயல்படுத்த இவர்களால் முடியுமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி இருக்க நமக்கு களத்திலும் அரசியலிலும் இருக்கக்கூடிய ஒரே வழி நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் அந்த கட்டமைப்பும் தான் என்பதை நீங்கள் உறுதி கொள்ள வேண்டும். எப்படியாவது செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் வீழ்த்தி விடுவதற்கு எதிரிகள் நாடுகின்றார்கள். அவர்களுக்கு சிறிதேனும் நீங்கள் இடம் கொடுத்தால் அவர்கள் அந்த இடத்தில் புகுந்து அவர்களுடைய வேலையை செய்து விடுவார்கள். நீங்கள் எப்பொழுதுமே ஒரு விடயத்தை தெளிவாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். செந்தமிழன் சீமானை தவிர்த்து தமிழ் தேசியத்தை தமிழ் மண் முழுவதும் இவ்வளவு வேகமாகவும் இளைஞர்கள் மனதிலும் பொதுவான மக்கள் மனதிலும் யாராலும் புகுத்தியிருக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை தெரிந்த எவருமே செந்தமிழன் சீமானை விட்டும் நாம் தமிழர் கட்சியை விட்டும் ஒருபோதும் அகன்றது கிடையாது. மாறாக இன்னமும் உறுதியாக இறுகப்பற்றி செந்தமிழன் சீமான் கரத்தை வலுவரத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்கள். நாம் தமிழர் கட்சி ஆட்சி அரியணை ஏறும் வரை செய்யுங்கள். அவர்கள் கையில் ஆட்சியை கொடுங்கள். அதற்கு பிறகு அவர்கள் சரியாக ஆட்சி செய்யவில்லை என்றால் கேள்வி கேளுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.